Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 535வது நாமம் தொடங்கி 550வது நாமம் வரை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஸ்வாகாயை நமக என்பதாகும். ஸ்வாகா வடிவினள். வேள்விகளில் ஆகுதிகளை அளிக்கும் பொழுது உச்சரிக்கும் மந்திர வார்த்தைகளில் ஸ்வாகாவும் ஒன்றாகும். 8 மூர்த்தமாக இருக்கும் ஈசன் அக்னி வடிவத்திலும் விளங்குகிறான். அந்த நிலையில் அவனது சக்தியாக இருப்பவள் ஸ்வாகாதேவி. மாகேஸ்வரம் என்னும் திருத்தலத்தில் அம்பிகை ஸ்வாகாதேவி என்ற பெயருடன் எழுந்தருளி இருக்கிறாள். 536வது நாமம் ஓம் ஸ்வதாயை நமக என்பதாகும். ஸ்வதா வடிவினள். பித்ரு தேவதைகள் என்னும் முன்னோர்களுக்காக செய்யும் சடங்குகளில் உச்சரிக்கப்படும் சொல் ஸ்வதா. அர்ப்பணம் என்பதே இச்சொல்லின் பொருளாக அமைகிறது. 537வது நாமம் ஓம் அமத்யை நமக என்பதாகும். அவித்தை வடிவானவள். அறியாமை அல்லது சிற்றறிவு அவித்தை எனப்படும். அம்பிகை உயிர்களிடத்தில் மாயையாக நின்று அதனை அளிக்கிறாள். 538வது நாமம் ஓம் மேதாயை நமக என்பதாகும். மேதையாக இருப்பவள். மேம்பட்ட அறிவுத்திறன் மேதை அல்லது மேதா விலாசம் எனப்படும். பிறவி மேதை, இசை மேதை, அறிவியல் மேதை என்றெல்லாம் குறிப்பிடுகிறோம். அனைவருக்கும் அத்தகைய மேதா விலாசம் வாய்ப்பதில்லை. ஒரு சிலரே பெற்று இருக்கும் அந்த அறிவு மேம்பாட்டு திறன் அம்பிகையின் அம்சமே. அதாவது அந்த திறனாய் விளங்குபவள் அம்பிகை. காஷ்மீரத்தில் அம்பிகை மேதை என்ற திருநாமத்துடன் விளங்குகிறாள். மயிலாடுதுறையில் உள்ள வள்ளலார் கோவிலில் எழுந்தருளியுள்ள தென்முக பரமனை மேதா தட்சிணாமூர்த்தி என்பர். 539வது நாமம் ஓம் ஸ்ருத்யை நமக என்பதாகும். மறைகளாக இருப்பவள். வேதங்கள் புத்தகத்தில் எழுதப்படாமல் கேட்டு மனப்பாடம் செய்து ஓதப்படுவதால் ஸ்ருதி எனப்பட்டது. தமிழில் எழுதா கிழவி என்பர். அத்தகைய மறைகளின் வடிவாக இருப்பவள். 540வது நாமம் ஓம் ஸ்மிருத்யை நமக என்பதாகும். ஸ்மிருதிகளாகவும் இருப்பவள். வேதங்கள் கூறிய கருத்துக்களை நினைவில் கொண்டு ரிஷிகள் எழுதிய அறநூல்கள் ஸ்மிருதி எனப்படும். அதாவது ஸ்ருதியின் வழிநூல்களை ஸ்மிருதி என்றனர்.
541வது நாமம் ஓம் அனுத்தமாயை நமக என்பதாகும். தன்னினும் மிக்கார் இல்லாதவள். பராசக்தியான தேவியை விட மேம்பட்டவர்கள் எவரும் இல்லை என்பது இதன் கருத்தாக அமைகிறது. 542வது நாமம் ஓம் புண்ணிய கீர்த்தியை நமக என்பதாகும். புண்ணியமான புகழ் உடையவள். நற்செயல்களால் கிடைக்கும் புகழ் புண்ணிய கீர்த்தி எனப்படும். பாவச் செயல்களால் விரைவில் கிட்டும் புகழ் தாழ்வானது. திறமைசாலிகளை விட சில சமயங்களில் பாவிகள் பெரும் புகழ் பெற்றுவிடுகின்றனர். அவ்வாறன்றி கருணை, ஆற்றல் முதலிய பண்புகளால் எங்கும் வியாபித்த புகழை உடையவள் அம்பிகை. 543வது நாமம் ஓம் புண்ணியலப்யாயை நமக என்பதாகும். புண்ணியத்தால் அடையத்தக்கவள். முன்பு செய்த புண்ணியத்தாலேயே அம்பிகை வழிபாடும் அதன் பயனாக அவளது அருளும் கிட்டும். ஆதிசங்கரர் தமது சௌந்தரிய லகரியில் முதல் ஸ்லோகத்திலேயே கதம் அகிருத்த புண்ணியம் என்று வினவுகிறார். அதாவது மும்மூர்த்திகளும் போற்றும் உனது திருவருளை பெற்றிட நான் முன்னர் என்ன தவம் செய்திருக்க வேண்டும் என்கிறார். அதே கருத்தை நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்று அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டரும் குறிப்பிடுகிறார். 544வது நாமம் ஓம் புண்ணியஸ்ரவண கீர்த்தனாயை நமக என்பதாகும். புண்ணியம் தரவல்ல புகழ்பாட்டு உடையவள். பாடினாலும் கேட்டாலும் நல்ல புண்ணியத்தை கொடுக்க வல்லது அம்பிகையின் புகழ்பாட்டு. அம்பிகையின் புகழை பாடும் ஷியாமளா தண்டகம், அபிராமி அந்தாதி போன்றவை மிகுந்த புண்ணியத்தை தருகின்றன என்பது பலரது அனுபவபூர்வமான உண்மை. 545வது நாமம் ஓம் புலோமஜா அர்ச்சிதாயை நமக என்பதாகும். இந்திராணியால் பூஜிக்கப்பட்டவள். புலோமன் என்னும் அசுரகுலத் தலைவனின் பெண் சசிதேவி. புலோமனை வென்று அவன் மகள் சசிதேவியை மணந்தான் இந்திரன். சசிதேவி இந்திரனின் மனைவி என்ற பொருளில் இந்திராணி என்று அழைக்கப்பட்டாள். புலோமன் பெண் புலோமஜா. அவள் இந்திரனின் நல்வாழ்வுக்காக அம்பிகையை அர்ச்சிக்கிறாள். 546வது நாமம் ஓம் பந்தமோச்சன்யை நமக என்பதாகும். தளைகளில் இருந்து விடுவிப்பவள். உயிர்களை பந்த பாசத் தளைகள் சிறைப்படுத்தியுள்ளன.
அவற்றிலிருந்து விடுவிப்பவள் தேவி. கிருஷ்ணனின் பேரன் அனிருத்தன் உஷை என்பவளை மணக்க விரும்பி அவளது நகருக்குச் சென்றான். அவனை உஷையின் தந்தையான பாணன் சிறையில் அடைத்து விட்டான். அப்போது அனிருத்தன் அம்பிகையை வழிபட்டான். அவனை சிறையிலிருந்து விடுவித்து திருமணத்தையும் நிறைவேற்றி வைத்தாள் அம்பிகை. ஏகாவளி என்ற பெண்ணை காலகேது என்ற அசுரன் சிறைப்படுத்தினான். ஏகாவளியின் தோழி யசோவதி என்பவள் அம்பிகையை வழிபட்டு மந்திர சக்தியால் அவளை சிறையிலிருந்து விடுவித்தாள். இது தேவி பாகவதம் கூறும் வரலாறு. 547வது நாமம் ஓம் பர்பராலகாயை நமக என்பதாகும். முன் சுருண்ட குழலுடையாள். அடுக்கடுக்காக அழகாக நெற்றியின் முன் சுருண்டு காணப்படும் முடியை உடையவள். பந்துராலகா என்ற பாடமும் உண்டு. இரண்டு பதத்திற்கும் பொருள் ஒன்றே. அலக்கலல்ல என்று தொடங்கும் தியாகராஜ கிருத்தியில் ராமன் முன் சுருண்ட முடியழகனாக வர்ணிக்கப்படுகிறான். 548வது நாமம் ஓம் விமர்ச ரூபிண்யை நமக என்பதாகும். ஈசனின் விமர்ச வடிவாய் இருப்பவள். விளக்கு பொருள்களை நன்கு புலப்படுத்தி காட்டுவது போல் ஈசனை விளக்கி காட்டுபவள் அம்பிகை. ஈசன் பொருள் பொருளை சொல்லால் விளக்க வேண்டும். அந்த சொல்தான் அம்பிகை. ஈசன் பிரகாச ரூபம் என்றும் அம்பிகை விமர்ச ரூபம் என்றும் கூறுவர். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ என்ற தொடரால் மகாகவி காளிதாசன் சிவசக்தி தம்பதியர் சொல்லும் பொருளும் போல் இணைந்தவர்கள் என்பதை விளக்குகிறான். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடி என்கிறார் அபிராமி பட்டர். 549வது நாமம் ஓம் வித்யாயை நமக என்பதாகும். வித்தையாக இருப்பவள். அறிவாய் ஞானமாய் நின்று அதன் வழியே முக்தியளிக்கும் வித்தையாகவும் திகழ்கிறாள். நிறைவாக வரும் 550வது நாமம் ஓம் வியதாதி ஜெகத் பிரசுவே நமக என்பதாகும். ஆகாயம் முதலான ஜெகத்தை பெற்றவள். உலக சிருஷ்டியில் முதலில் ஆகாயம் தோன்றும், அது இறுதியாக மறையும். வானாந்தமான வடிவுடையவள் என்கிறது அபிராமி அந்தாதி. மண்ணினுட்கனிகளிலும் மலை வாய்ப்பிலும் வார்க்கடல் ஆழத்திலும் புண்ணிய வேள்வியிலும் உயர் புகழிலும் மதியிலும் புதுமையிலும் பண்ணுநற் பாவையிலும் நல்ல பாட்டிலும் கூத்திலும் படத்திலும் நன்னிய தேவிதனை எங்கள் நாவிலும் மனத்திலும் நாட்டிடுவோம் என்ற மகாகவி பாரதியின் வரிகளோடு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம்.
நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 535வது நாமம் தொடங்கி 550வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.